நான் உங்களை 2 வருஷமா கேட்டுட்டு வரேன். கொஞ்சம் புரிஞ்சிட்டும் வருது. Clarity வந்திருக்கு. ஆனால் லைஃப்பில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ண முடியலை.
அப்ப அது Clarity இல்லை இல்லையா? இது எப்படி சொல்லலாம்னா, அது ஒரு இயற்கை நியதி மாதிரி. Clarity இருந்ததுன்னா Change கண்டிப்பா வரும். நீங்க வற்புறுத்த வேண்டி இருக்காது. மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சி கூட செய்ய வேண்டாம். உங்க முழு முயற்சியும் எதுல இருக்கணும்னா, நான் எங்கேயாவது என்னோட குப்பைகளை கிளட்டரா பிடிச்சி வச்சிட்டு இருக்கேனான்னு பார்க்கணும். உங்க முயற்சி இதுல தான் இருக்கணும். அப்புறம் எந்த விஷயத்தையும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஓகே.
அது குப்பை தான்னு தெரியுது. ஆனால் மறுபடியும் அதையே தேர்வு செய்கிறேன்.
நீங்க அந்த குப்பையை இன்னும் குப்பைன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க. இல்லைன்னா விட்டிருந்திருப்பீங்க. ஒருவேளை இது எனக்கு பிரயோஜனமே இல்லைன்னா அதை பிடிச்சி வச்சிருக்கவே மாட்டேன், விட்டுடுவேன். நான் அதை இன்னும் பிடிச்சி வச்சிருக்கேன்னா நான் இதை குப்பைன்னு நினைக்கவே இல்லைன்னு தான் அர்த்தம். சொல்றவங்க சொல்லிட்டு போகட்டும், புரிய வைக்கிறவங்க புரிய வைக்கட்டும், ஆனா நான் ஏத்துக்க மாட்டேன்.
புரியுதுங்க சார். ஆனாலும் எதுவும் மாற மாட்டேங்குது.
நீங்க புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் வாழ்க்கைய ஆகலை அப்படின்னா இன்னும் புரியவே இல்லைன்னு தான் அர்த்தம். நீங்க ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டீங்க, ஆனா அந்த விஷயம் உங்களுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத பொருளை உடைக்க விட மாட்டேங்கிறீங்க. இது எப்படின்னா, நிறைய தடவை டாக்டர் மருந்து எழுதி கொடுத்துடுறாரு. நாம மருந்து வாங்கிடுவோம், டாக்டர் கிட்டேயும் போனோம், டாக்டர் மருந்தும் எழுதி கொடுத்துட்டாரு. நீங்க வாங்கிக்கிட்டு வீட்டுக்கும் எடுத்துட்டு வந்துட்டீங்க. வீட்டில் யாராவது சாப்பிட சொல்றாங்க, அதனால வாயிலையும் போட்டுக்கிறீங்க. அப்படியே வச்சிருந்து அப்புறம் துப்பிடுறீங்க. நீங்க ஒருவேளை அந்த மருந்துக்கு ரொம்ப பக்கத்துல கூட போகலாம், ஆனா அந்த மருந்து உங்களுக்குள்ள இருக்கிற விஷயத்தை அழிக்கிறதுக்கு வாய்ப்பே தர்றதில்லை. அதனால மாற்றம் வர்றதில்லை. புரிதல் வந்துருச்சுன்னு நீங்க சொல்லுவீங்க, மருந்து வந்துருச்சுன்னு சொல்ற மாதிரி. ஆனா மருந்து எங்க வந்தது? மருந்து வீட்டுக்கு வந்தது. வீடுனா எது? இதுதான். நான் சொன்னதை இங்க வச்சுட்டீங்க, இதுதான் வீடு. ஆனா மருந்தை இது வரைக்கும் வர விடுறதில்லை. வீட்டுக்கு மருந்தை கொண்டு வர்றதால நோய் சரியா போயிடுமா? சொல்லுங்க, சரியா போகுமா? அதே மாதிரி நான் சொல்றத இந்த வீட்டில் வச்சிடுறீங்க. இந்த வீட்டில் வச்சுட்டு டாக்டர் கொடுத்த மருந்து வீட்டுக்கு வந்துடுச்சு, இனிமே உடம்பு சரியா போயிடும்னு நினைக்கிறீங்க. இங்க இருக்கிற மருந்தை கொண்டு வந்து இங்க வைக்கணும், அதை செய்யறதில்லை. அப்புறம் கேட்குறீங்க, வீட்டுக்கு வந்துடுச்சு, புரிஞ்சிடுச்சு, ஆனா இன்னும் மாற்றம் ஏன் வரல? வீட்டில் வைக்கிறதுனால மாற்றம் வராது. இதயத்தில் வைங்க, அப்பதான் மாற்றம் வரும்.